ஐயா சாமி தர்ம பிரபுவே.
என்ன சொன்னீங்க?
தர்ம பிரபுன்னு சொன்னேன்.
என்னையா சொன்னீங்க?
உங்களைத்தான் தர்ம பிரபு.
சாமி ரொம்ப தூரத்துல இருந்து வர்றீங்கன்னு நினைக்கிறேன்.
சாப்பிட்டு ரெண்டு நாளாச்சு, ஏதாவது அன்னதானம் பண்ணுங்க தர்ம பிரபுவே.
டேய், சாமிக்கு ரெண்டு இட்லி கட்டி கொடு.
கலியுக கர்ணனே, நீங்க நல்லா இருக்கணும். உங்களை மாதிரி உள்ளவங்களால தான் இந்த நாட்டுல அப்பப்ப மழையே பெய்யுது.
டேய், சாமிக்கு மெதுவடை மசாலா தோசை சேர்த்து கொடு.
வள்ளல் திலகமே, நீங்க நூறு வருஷம் நல்லா இருக்கணும்.
டேய், சாமிக்கு வெண்பொங்கலும் கட்டி சட்னி சேர்த்து கொடு.
<laughs>
சாமி நான் வரட்டா?
தெய்வமே, அந்த இட்லி வெண்பொங்கல் மசால் தோசை வரவே இல்லையே.
எதுக்குடா கொடுக்கணும்? எது கொடுக்கணும்? என் மனசு சந்தோஷமா இருக்கணும்னு வள்ளல் தரும பிரபுன்னு நீ சொன்ன. ஓ மனசு சந்தோஷமா இருக்கணும்னு வெண்பொங்கல் மசாலா தோசை நான் சொன்னேன். அதுக்கு இதுக்கு சரியா போச்சு. போட. டேய், இவனை அடிச்சு துரத்து.
வடையால அடிக்கவா?
செத்து போயிருவான்.
அப்ப இட்லி தான் கரெக்ட். அடி.
ஐயோ சாமி.
வாசனை மூக்க தொலைக்குதுடா. இன்னைக்கு ஒரு பிடி பிடிச்சிட வேண்டியதான்.
அண்ணே, அதுக்கு தான் காலையில இருந்து பச்சை தண்ணி கூட குடிக்கல நான்.
ம்
ஏனே இந்த நண்டு வறுவெல்லாம் கிடைக்கும்ல?
இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆவா,
டேய் பிச்சை, இங்க வா. இவனையும் சாப்பிட கூப்பிடலாம்ல?
கூப்பிடுங்க.
என்னண்ணே
என்னடா காலையில இருந்து ஒன்னு ஆளைய காணோம்.
இதை கேட்கறதா அங்க இருந்து கூப்பிட்டியாக்கம்? நான் எவ்வளவு அர்ஜென்டா போயிட்டு இருக்கிறேன்.
அப்படி என்னடா அர்ஜென்ட்?
நான் என்ன மத்தவங்க மாதிரியா சும்மா வேலை வெட்டி இல்லாம திண்ணையில உட்கார்ந்து அரட்டை அடிக்கிறதுக்கு?
தேவையா?
ஸ்டார் மூவிஸ்ல டைட்டானிக் இங்கிலீஷ் படம் போட்டிருக்கான், அதை பாக்குறதுக்காக போயிட்டு இருக்கிறேன். என் டைத்தே வேஸ்ட் பண்ணிட்டியா?
மன்னிச்சுக்கப்பா.
டைட்டானிக் கேள்விப்பட்டிருக்கியா?
ம்
ம்
கேள்வி படணும். சும்மா எப்ப பாரு பவளக்கொடி அல்லி அர்ஜுனா மாலைன்னு தமிழ் படம் பார்த்துக்கிட்டு என்ன மாதிரி இங்கிலீஷ் படம் பார்த்து ஜெனரல் நாலேஜ் இம்ப்ரூவ் பண்ணுங்கண்ணே.
ம்
சரிப்பா.
வரட்டா?
அண்ணா, சூப்பர் சமையல்ண்ணே.
என்ன?
வஞ்சிர மீன் குழம்பு, mutton sukka, chicken biryani, onion raita, நண்டு வறுவல் கூட இருக்குண்ணே.
பேப்பர்லாம் போட்டிருக்காங்கல்ல?
ம்,
இல்லப்பா, ஏதோ இங்கிலீஷ் படம் பார்க்க போறேன்னு சொன்னியே.
இங்கிலீஷ் படம் என்னன்னு இங்கிலீஷ் படம், நம்ம ஊர் படம் ஓட்டி தான் உல்டா பண்ணி டைட்டானிக் எடுத்திருக்கான். அதை போய் பார்த்துக்கிட்டு
ஏதோ ஜெனரல் நாலேஜ் இம்ப்ரூவ் பண்ண போறேன்னு சொன்ன.
அது நாலேஜ் இல்லாதவன் இம்ப்ரூவ் பண்ண போறானே, நமக்கு எதுக்குண்ணே?
என்ன சும்மாவா?
சும்மா
ஆ ம்
என்னங்க சாப்பாடு ரெடி.
வந்துட்டேன். நீ வெக்கப்படாம வாங்கண்ணே.
ம்.
அண்ணி, உங்க கல்யாணத்துக்கு கூட நான் தான் பன்னீர் தெளிச்சேன் அண்ணி.
அண்ணின்னு கேக்குறதுக்கு எவ்வளவு இதமா இருக்கு. இன்னொரு சிக்கன் சாப்பிடுங்க.
என்ன நீ தம்பிக்கு நண்டு பிடிக்கும்னு அவன் ஆசாசியா காத்துக்கிட்டு இருக்கான், அவனுக்கு ஒண்ணு கூட வைக்காம போற.
ஐயோ, இவர்தான் உங்க தம்பியா? எனக்கு தெரியாம போச்சுங்க. ம், பின்ன என்னங்க, நானும் வந்ததுல இருந்து பாத்துட்டு இருக்கேன். ஒரு நாளாவது என் முகத்தை பார்த்து பேசினாதானே இன்னார்தான் என் குழந்தைன்னு எனக்கு தெரியும்.
அவன் எப்பயுமே அப்படித்தான், கொஞ்சம் வெக்கப்படுவான்.
எதுக்குங்க வைக்கும்? அண்ணி நினைச்சதாங்க அந்நியமா இருக்கும். அண்ணன்ல பாதி நினைச்சு பாருங்க, எந்த வித்தியாசமும் இருக்காது.
நல்லா இருங்க. அப்பா கல்ல வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க.
நல்லா நல்லா இருங்க. உன் தம்பிக்கு எத்தனையோ பெரிய இடத்துல பொண்ணு கொடுக்க வந்தோம், அவங்களை எல்லாம் விட்டுட்டு நாம பழகுன பழக்கத்துக்கு மரியாதை கொடுத்து என் வீட்லயே சம்பந்தம் பண்ணிக்கிட்டியே. உண்மையிலேயே உனக்கு பெரிய மனசுப்பா.
இந்தாம்மா துண்டு அங்க இருக்கு, எடுத்துட்டு வா.
ஏதோ துண்டு வேணுமா கேக்குறாரு, நீங்க போய் எடுத்து கொடுங்க.
இந்தாங்க.
எனக்கு வகுத்து வலிக்க போகுதுடா பரதேசி.
ஏற்கனவே இருநூத்தி ஐம்பது ரூபா பாக்கி, இப்ப வேற கடன் சொல்றியா? அதெல்லாம் முடியாது. சட்டையை கழட்டி வச்சுட்டு போடா. ம்,
நாளைக்கு கொடுத்துட்றேங்க, எல்லாரும் பாக்குறாங்க, அசிங்கமா இருக்கு.
சட்டையை கழட்டி வச்சுட்டு போடா.
கண்டிப்பா கழட்டணுமா?
கண்டிப்பா கழட்டியே தரணும். அப்பதான் உங்களுக்கு மான ரோசம் வரும். ம்.
ஆ.
வரேன். இதோட என் கணக்கு தீந்துருச்சுப்பா.
டேய் டேய்.
பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்கேன். வர்ற பதினஞ்சாம் தேதி லட்சுமி கல்யாண மண்டபத்துல ஐயா குடும்பத்தோட அவசியம் வரணும். காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கமா.
ஆ, ஒரு நிமிஷம். இந்தாம்மா, சாமி படத்துக்குள்ள விபூதி இருக்க, எடுத்துட்டு வாமா. ம், அப்புறம் மாப்பிள்ளை என்ன பண்றாரு?
ஐயா நேரம் ஆச்சு, நாங்க கிளம்பிட்டுங்களா?
கொஞ்சம் இருங்க. அம்மா சுமதி, விபூதி கேட்டனே, என்னம்மா ஆச்சு? செலவு சுருக்கமா பெருக்கமா?
ஏய், நானும் வந்ததுல இருந்து பாத்துட்டு இருக்கேன். எங்க அண்ணன் வந்தா மூஞ்ச திருப்பிட்டு போற. அவர் ஏதாவது சொன்னா காதுல வாங்காம போயிட்டு இருக்க. என்ன நினைச்சிருக்க நீ? அவ்வளவு துமுறா போச்சா உனக்கு?
சச்சே, அப்படியெல்லாம் இல்லைங்க. என் முகத்துல முழிச்சிட்டு போனா எந்த நல்ல காரியமும் நடக்காது. நீ ஒரு ராசி இல்லாதவன்னு எங்க அப்பா அடிக்கடி சொல்லுவாருங்க. என் ராசி சரியில்லைன்னு பல மாப்பிள்ளைங்க என்ன வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இதையெல்லாம் கேட்டு கேட்டு எனக்கே கூட நான் அப்படிதானோ தோண ஆரம்பிச்சதுங்க. வெளியில போகும்போது என் முகத்துல முழிக்க வேண்டான்னு தான் அன்னைக்கு உங்க அண்ணன் துண்டு கேட்கும் போது கூட நான் எடுத்து கொடுக்கல. கல்யாணம் பண்ண போற பொண்ணு என் கையால விபூதி எடுத்து கொடுத்து அவளுக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா அந்த பாவம் எனக்கு தாங்க வந்து சேரும்.
அண்ணே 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 அண்ணே, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்கண்ணே.
நல்லா இருப்பா. என்னப்பா?
அண்ணே, எனக்கு போஸ்டிங் கிடைச்சிருக்குண்ணே. நம்ம ஏரியால என்ன சப் இன்ஸ்பெக்டர் அப்பாயின்மெண்ட் பண்ணிருக்காங்க.
பாத்தியா, உன் சம்சாரம் வந்த நேரம் உனக்கு வேலை கிடைச்சிருச்சு.
ஸ்வீட் எடுத்துங்கண்ணே.
முதல்ல உன் சம்சாரத்துக்கு கொடுப்பா, எல்லாம் அவராசிப்பா. உனக்காக எத்தனை நாள் விரதம் இருந்திருப்பா, எத்தனை சாமி கும்பிட்டுருப்பா. என்னம்மா எந்திரிம்மா, என்ன?
பெத்த அப்பன் கூட என்ன தரித்திரம் தரித்திரம் தாங்க திட்டிருக்காரு. என்ன ராசியானவன்னு சொன்ன முதல் ஆளு நீங்க தாங்க.
இப்ப எனக்கு எப்படி இருக்கு தெரியுமாங்க? நூறு வருஷம் வாழ்ந்த சந்தோஷம் கிடைச்சிருக்கு. இந்த நிமிஷமே என் உயிர் போனா கூட பரவாயில்லைங்க.
ச்சே, அப்படியெல்லாம் சொல்லாதம்மா. நல்லது கெட்டதுக்கெல்லாம் ராசி தான் காரணம்னா கோயில் எதுக்கு, கடவுள் எதுக்கு? ராசி நம்ம ராசி. நரிமுகத்துல முடிச்சா நல்லது, பூனை குறுக்க வந்தா கெட்டதுன்னு சொல்றாங்க. அப்படி பார்த்தா எல்லார் வீட்லயும் நிறைய வளர்க்க வேண்டியதானே, எதுக்கு பூனையை வளர்க்குறாங்க? மனுஷங்களை பொறுத்த வரைக்கும் மனசு இருக்கான்னு பார்க்கணுமே தவிர ராசி இருக்கான்னு பார்க்க கூடாது. இனிமே உன் கண்ணுல தண்ணி வரக்கூடாது. ஆ
ம்.
எங்கள் சொந்தம் பார்த்தாலே சொர்க்கம் சொக்கி போகுமே, எங்கள் வீட்டில் பூத்தாலே பூவின் ஆயுள் கூடுமே.
சார் போஸ்ட் வர்றேங்க.
ஆ
என்னப்பா லெட்ரு?
சின்ன தம்பி டாக்டர் படிப்பை முடிச்சுட்டான், அடுத்த வாரம் ஊருக்கு வரான்.
என்னமோப்பா, நீ பட்ட பாட்டுக்கெல்லாம் பலன் கிடைச்சிருச்சு. உன் தம்பிங்கெல்லாம் பெரிய ஆளாயிட்டானுங்க.
உன்னை பத்தி உன் பொண்டாட்டி என்ன நினைப்பா யோசனை பண்ணிப்பாரு. நம்ம குழந்தைங்கெல்லாம் நல்ல நிலைமைக்கு வந்துட்டாங்க, நம்ம புருஷன் மட்டும் இப்படியே இருக்காருன்னு வருத்தப்பட மாட்டா? என்ன பண்றது, நான் படிக்காம போயிட்டேனே. படிச்சவங்க தான் முன்னுக்கு வரணுங்கிறது இல்ல, உழைச்சு கூட முன்னுக்கு வரலாம். உன்கிட்ட திறமை இருக்கு, அதை வச்சு முன்னுக்கு வா. உனக்கு என்ன வேணும்னாலும் சொல்லு, பக்கபலமா நான் இருக்கேன்.
மைதா பாக்கெட் இல்லம்மா, அந்த ரவை பாக்கெட் எடுங்க. ஆ அதான்.
ரெண்டு அப்பள பாக்கெட்.
நாளையில இருந்து இன்னும் நூறு பாட்டில் ஊறுகாய், நூறு பாக்கெட் மசாலா பவுடர் சேர்த்து போடுங்க.
சரிங்க.
ஆ, உன் ஊறுகாய் வேணாம்ப்பா, ஏற்கனவே விற்காம நிறைய ஸ்டாக் அப்படியே இருக்கு.
ஏன்?
இப்பெல்லாம் மல்லிகை ஊறுகாய், மல்லிகை மசாலா பவுடர் தான் கேட்கறாங்க. உன் கம்பெனி யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க. போப்பா, வந்துட்டான் தூக்கிட்டு.
நம்ம மாப்பிள்ளை பத்தி மட்டமா நினைச்சீங்களே, இப்ப பாத்தீங்களா?
எப்படியோ அவர் முன்னுக்கு வந்து என் பொண்ணு நல்லபடியா இருந்தா சந்தோஷம் தானே. பில்லு வாங்கிட்டு வா.
இத்தனை வருஷமா தொழில் பண்ணிட்டு இருக்கோம். நேத்து வந்தவன் நமக்கு போட்டி. அவனை வளர விடக்கூடாது. அவனை வர சொல்லு.
சரிங்க.
நான் பேசிக்கிறேன். மல்லிகைங்கிற உன் கம்பெனி இழுத்து மூடணும். அதுக்கு எவ்வளவு வேணும்? அஞ்சு லட்சம் வாங்கிக்கிறியா?
அஞ்சு லட்சம் இல்ல, எத்தனை லட்சம் கொடுத்தாலும் என் கம்பெனி இழுத்து மூட முடியாது.
நல்லா யோசிச்சு சொல்லு. ஆறாயிரம் பேர் என் கம்பெனில வேலை செய்யறாங்க. தமிழ்நாடு பூரா எனக்கு பிரான்ச் இருக்கு. என்னாலே மார்க்கெட் பண்ண முடியல. நீ திரும்ப குடிசை தொழில் மாதிரி நடத்திட்டு இருக்க. நீ எப்படி மார்க்கெட் பண்ண போற?
ஆறாயிரம் பேரை வேலைக்கு வச்சு தமிழ்நாடு பூரா பிரான்ச் வச்சிருக்கிற நீங்களே என் கம்பெனியை பார்த்து பயப்படுறீங்கன்னா அதுக்கு காரணம் என்ன? என் பொருளோட தரம். அந்த தரம் இருக்கிற வரைக்கும் உலகம் பூரா என்னால மார்க்கெட் பண்ண முடியும். வரேன்.
மூச்சிலுங்க நல்லா திரும்புங்க.
தம்பி ரொம்ப கைராசிக்காரன், உங்க நோயெல்லாம் குணப்படுத்திடுவான். தம்பிக்கு கூட மாட இருந்து ஒத்தாசியாரு, வந்தவங்களை நல்லா கவனிச்சுக்க.
சரிங்கண்ணே. அண்ணே, என்னென்ன இது உடம்பெல்லாம் ஒரே ரணமா இருக்குது?
சும்மா நகத்தை கடிச்சேன்ப்பா. அதுக்கு லைட்டு கம்பத்துல கட்டி போட்டு என்ன அடியோ அடின்னு அடிச்சு போட்டானுங்க.
நகத்தை கடிச்சதுக்காக கட்டி போட்டு அடிச்சானுங்க. அநியாயமா இருக்குதே.
உனக்கு தெரியுது, அவனுக்கு தெரியலையே.
உடியா காட்டு மிராண்டி, ஜுராசிக் பார்க். அண்ணே மாரிமுத்தண்ணே, என்ன வைத்தியரை பார்க்க வர மாட்டீங்க, இப்ப டாக்டரை பார்க்க வந்திருக்கீங்க?
முடி கொட்டுது, நிக்கவே மாட்டேங்குது. அதான் டாக்டரை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
இனிமே கொட்டவே கொட்டாது. இன்னொரு தடவை உன்னை நான் சீப்போட பார்த்தேன், சீ விடுவேன்.
நம்ம முத்தூர் முருகன் கோயிலை பத்தி உங்க எல்லாருக்குமே தெரியும். இந்த கோயில் ரொம்ப வருஷமா பழுதடைஞ்சு கிடக்கு. அதனால நம்மூர் ஜனங்களே செலவு செஞ்சு இந்த கோயிலை புதுப்பிச்சு கும்பாபிஷேகத்தை நடத்தி முடிச்சிடலான்னு இந்த பஞ்சாயத்துல முடிவு பண்ணியிருக்கோம். அதுக்காக திருப்பணி குழுன்னு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அந்த குழுவுக்கு யார தலைவரா போடலான்னு யோசிக்கும் போது ஊர்ல நல்லவரா நாலு பேர் மதிக்கத்தக்கவரா இருக்கணும். தர்மலிங்க ஐயாவோ அசலூர்காரராயிட்டாரு. அந்த வகையில பார்த்தா வெள்ளச்சாமி அண்ணன் தான் இதுக்கு தகுதியானவர்னு நாங்கெல்லாம் முடிவு பண்ணியிருக்கோம்.
மாமா,
பொதுஜனமான நீங்கள்லாம் தாராளமா நன்கொடை கொடுத்து உதவணும்னு நாங்க கேட்டுக்கிறோம்.
ம்.
டாக்டர் இருக்காரா?
இன்னும் வரல.
ம் ம் மணி அஞ்சாச்சு, இன்னும் வரல. ஒரு சின்சியாரிட்டியே இல்லையே.
ஆமா, நீங்க யாரு?
டாக்டர் அம்மா.
ஓ, டாக்டரா?
டாக்டர் அம்மானா அந்த டாக்டர் அம்மா இல்லையா, டாக்டரை கட்டிக்க போறவன் அர்த்தம், புரிஞ்சுதா?
ம் ம்
ஆமா, நீ யாரு?
நானா டோக்கன் கொடுக்குறவன்.
ஆஹா, ஆமா, டாக்டருக்கு ஒரு அண்ணன் இருக்காராமே, ஆள் எப்படி?
எப்படின்னா
கொஞ்சம் சிடுமூஞ்சியா இருப்பாரோ?
எது கேட்குறீங்க?
பின்ன என்னய்யா, அண்ணன் பேச்சு எடுத்தாலே டாக்டர் அப்படியே நடுங்கி ஆடி போயிடுறாரு. ஒரு படிச்ச தம்பியே அண்ணன் இப்படியா மிரட்டி வைக்கிறது?
ம், தப்புதான்.
இருக்கட்டும், எனக்கும் டாக்டருக்கும் கல்யாணம் நடக்கட்டும், அப்புறம் வச்சுக்கிறேன் பாரு.
என்ன பண்ணுவீங்க?
என்ன பண்ணுவேனா? ஒரே வருஷத்துல ரெட்ட குழந்தைய பெத்து அவங்க அண்ணன் கையில கொடுத்துட மாட்டேன். ஆ சரி சரி, உங்ககிட்ட பேசிட்டு இருந்ததுல வந்த விஷயத்தையே மறந்துட்டேன் பாரு. ம் ம்
ஏதாவது மருந்து கடை வைக்க போறீங்களா என்ன?
சேச்சே, ஒரு வாரமா ஒரே தலைவலியா இருக்கு, அதான் ரெண்டே ரெண்டு சாம்பிள் மாத்திரை எடுத்திருக்கு. உங்க டாக்டர் கிட்ட சொல்லிடு.
இது ரெண்டே ரெண்டா?
ம்
ம், அதுக்கு தட்டோடி எடுத்துட்டு போயிடலாமே.
ம் குட் ஐடியா.
இருமலா?
ம்,
டாக்டர் கூடவே இருக்க ஒரு மருந்து மாத்திரை குடுக்கணும்னு தோணுச்சு அந்த ஆளுக்கு. சுத்த கஞ்சனா இருப்பான் போல இருக்க உங்க டாக்டர். இத ஆறா உடைச்சு ரெண்டு நாளைக்கு வச்சுக்கோ. என்ன?
சரி.
ம். என்னைய பாக்குற? போய் டோக்கன் கொடுப்போ.